ஜோதிடம் வேற, முகூர்த்த கணிதம் வேற.
ஓ!
சரிங்களா?
ம்.
இந்த திதி, நாளிகை, யோகம், தியாச்சியம், விசநாளிகை, யோகம், அப்புறமா வந்து மே மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள்ன்ற எல்லாமே வந்து தனி மனிதனுக்கானது அல்ல.
ம். ம். ம்.
நான் இது மாதிரி எண்ணத்தை பார்த்து பார்த்து ஆரம்பிச்சாலும் என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு பிச்சு மாற்றமும் வரவே வராது.
ம். வராது. ம்.
இது வந்து பொது காரியங்களுக்கானது.
ஓ!
பொது காரியங்கள் நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா?
புரியுது, புரியுது, புரியுது.
அப்ப ஒண்ணு சமூகத்துக்கானது அல்லது சமூகத்தோட நான் இணை இணைப்பதற்கானது.
ம். கண்டிப்பா.
அந்த அளவுல எடுத்துக்கணுமே தவிர அது நம்ம பார்த்து செய்யலாம்.
ம். ம்.
இப்போ என்னைக்கு நம்ம வந்து கொடைக்கானலுக்கு போவோம் அப்படின்னா, நம்ம குளிர் காலத்துல கொடைக்கானலுக்கு போனால் நம்மளும் கஷ்டம், அங்கே போய் ரூமும் கிடைக்காது, அதுக்கான ஸ்பெஷலாக எதுவும் இருக்காது, கடை இருக்காது, எதுவும் இருக்காது இல்லைங்களா?
ம். ம். ஆமா.
அதே ஒரு திருவிழா அன்னைக்கு போனோம்னா என்ன ஆகும், பிள்ளைகளுக்கு பொம்மை கிம்மெல்லாம் வாங்கிட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கிட்டு ஒரு நல்ல கோலாகலமாக இருக்கும்.
ம்.
அன்னைக்கு தான் என்ஜாயாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்போ என்ஜாய்மெண்ட்டான டயத்துக்கு போகணுன்றதப்ப ஊரோட ஒத்தான போகணும்.
ம்.
அதுக்காகத்தான் அந்த விஷயத்தை கடைபிடிக்கணுமே தவிர நான் என் வீட்டுக்கு போறதுக்கு என்ஜாய்மெண்ட் அது என்ன திருவிழாவை என் வீட்டில் நடக்குது, டெய்லியும் தான் நடக்குதுன்ற மாதிரி என்னுடைய ஜாதகம் என்பது என்னுடைய வாழ்க்கையை எப்படி செல்லும் என்பதை கூறுமே தவிர நான் முன்னால போனாலும் சரி பின்னால போனாலும் சரி எந்த பக்கம் போனாலும் என்னுடைய விதிகள் மாறுவது போ மாறவே மாறாது.
ம். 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 ம்.
ஓகேங்களா?
நிச்சயமா சார்.